நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல எவ்வளவோ விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா ஒரு மனுஷன் இறந்துட்டா அவனுடைய ஆத்மா இறப்பிற்கு பின் எங்க போகுது அப்படிங்கிறது தான் அறிவியலாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராவே இருக்கு. இப்படி இருக்க ஒரு மனிதன் இறந்துட்டா அவனுடைய ஆத்மா பேயாவோ ஆவியாவோ மாறி இந்த உலகத்திலேயே சுத்திட்டு இருக்குங்கிறது தான் நம்மள மாதிரி மனிதர்கள் நம்பிக்கிட்டு இருக்க நம்பப்படுற ஒரு விஷயமா இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்படி பூமியில சுத்திட்டு இருக்க ஆவிகளுடைய சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு மனிதன் இறந்துட்டா அவனுடைய ஆவி 12 நாட்கள் மட்டும்தான் அவனுடைய வீட்டிலேயே சுத்திட்டு இருக்கும். ஒரு ஆத்மா தன்னுடைய உடலை அடக்கம் செய்யற வரைக்கும் தன்னை பத்தி யார் என்னென்ன பேசிட்டு இருக்காங்கன்னு பக்கத்திலேயே நின்று கேட்கும் குணம் உடையதா இருக்குமாம். பேய்கள் எப்போதுமே தாங்கள் இறந்ததா நினைக்கவே நினைக்காதான். ஏதாவது ஒன்று செஞ்சு தாங்கள் உயிரோடு இருப்பதை நிரூபிக்கணும்னே நினைக்குமா. பேய்களால லைட்டு வெளிச்சத்துக்கு வர முடியாது. அதே மாதிரி தீபதூப ஆராதனையெல்லாம் எங்க நடக்குதோ அந்த இடத்துல ஆவிகளால நிற்கவே முடியாது. இறந்த ஒருவருடைய ஆத்மா கெட்ட நட்சத்திரத்துல இறந்திருந்தா அந்த ஆத்மா பூனை வடிவத்துல அவட்டைங்கிற பேர்ல அன்னைக்கு இரவு வீட்டுக்கு வருமா. இந்த மாதிரி பூனைகளை இறந்தவங்க வீட்டில் பார்த்துருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.